நம்ம எல்லோருக்குமே சரஸ்வதி தேவி தான் கல்வி, ஞானம், யோகம் அப்படின்னு எல்லாத்தையும் தந்து அருள் புரிகிறாங்கன்னு தெரியும். சரஸ்வதி தேவியை எல்லா வசந்த பஞ்சமி என்றும் பூஜை செய்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. பிரம்மதேவரும் விஷ்ணுவும் சேர்ந்து பூலோகத்தில் மனிதர்களை படைக்கிறாங்க. மனிதர்கள் எல்லோரும் பூலோகத்தில் அமைதியாக இருக்கிறாங்க. ஒரு நாள் பிரம்மதேவர் பூலோகத்தை சுற்றி பார்க்கலாம்னு வராரு. அங்கே மனிதர்களும் உயிரினங்களும் அமைதியாக இருக்கிறத பார்க்குறாரு. அவங்க எல்லோரும் பேச்சு வராததால் சண்டை சச்சரவு இல்லாமல் அமைதியாக இருக்கிறாங்க. பிரம்மதேவர் ஒரு கணம் யோசிக்கும்போது அவருடைய சிருஷ்டியில் ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி தோணுச்சு. உடனே அவர் கமண்டலத்தில் எடுத்து அதில் இருந்த தண்ணீரை முன்னாடி தெளிக்கிறார் பிரம்மதேவன். அப்போது அங்கே ஒரு பிரகாசமான ஒளி ஒன்று தோன்றியது. அந்த ஒளியில் அழகான ஒரு பெண் தோன்றினாங்க. அவங்க நான்கு கைகளோடு இருந்தாங்க. ஒரு கையில் அருளையும், இன்னொரு கையில் ஏடையும், மற்றொரு கையில் வீணையையும், இன்னொரு கையில் துளசி மாலையும் கொண்டிருந்தாங்க. அவங்க பிரம்மதேவருக்கு நமஸ்காரம் பண்ணாங்க. அவங்க தான் பிரம்மதேவருக்கு மனைவி சரஸ்வதின்னு அழைக்கப்பட்டாங்க. பிரம்மதேவர் சரஸ்வதி தேவி கிட்ட, பூலோகத்தில் எல்லாருமே ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க, யாருமே பேசிக்கிறது இல்லை, பழகிக்கிறது இல்லை, அவங்களுக்கு பேச்சு வராததால் எல்லோருமே அமைதியாக இருக்காங்க. நான் உன்னை இங்கு வர வைத்தது உன்னிடமுள்ள வீணையை வாசித்து அதிலிருந்து வரக்கூடிய ஏழு சுரங்களையும் மனிதர்களும் எல்லா உயிரினங்களும் கேட்கணும். அவங்க எல்லோரும் ஞானம் உருவாகணும், அவங்க பேச ஆரம்பிக்கணும், பேசி ஒருவருக்கொருவர் புரிஞ்சிக்கிட்டு உலகத்தை இன்னும் நல்லா உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிரம்மதேவர் மாயமாக மறைகிறார். உடனே சரஸ்வதி தேவி அவருடைய வீணையை வாசிக்கிறாங்க. அதிலிருந்து வரக்கூடிய ஏழு ராகம், சங்கீதம் எல்லாமே மனிதர்களுக்கும் அங்கிருந்த உயிரினங்களுக்கும் கேட்கவும் எல்லோரும் ஒரு உயிர் வந்த மாதிரி புத்துணர்ச்சியாக எந்திக்கிறாங்க. அந்த சுரங்கள் மனிதர்களுக்கு ஞானத்தை உருவாக்குகிறது. அங்கிருந்த நதிகளோட சத்தம், பட்டாம்பூச்சி பறக்கிற சத்தம், பறவைகளோட சத்தம் அந்த பூமி முழுக்க நிறைஞ்சிருக்கிறது. சரஸ்வதியோட இனிமையான சங்கீத ஓசையை பூமி வண்ணமாக ஆயிடுச்சு. அதனால் மனிதர்கள் எல்லோரும் சரஸ்வதியை ஞானத்தின் வடிவமாகவும் கல்வியின் கடவுளாகவும் பூஜை செய்து வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. சரஸ்வதி தேவியை தேவர்கள், அசுரர்கள் எல்லோருமே பூஜை செய்ய ஆரம்பித்தாங்க. மாசி மாதத்தில் வர பஞ்சமி நாள் அன்னைக்கு சரஸ்வதி தேவியோட விக்கிரகத்தை வாங்கி வீட்டுக்கு எடுத்து போயிட்டு பூஜை அறையில் ஒரு மஞ்சள் துணியை விரித்து அதுக்கு மேலே அந்த விக்கிரகத்தை வச்சு பூஜை பண்ணுங்க. தினமும் வழிபடுங்க. எல்லா வசந்த பஞ்சமி அன்னைக்கும் விரதம் இருந்து சரஸ்வதி தேவியை வழிபட்டோம்னா சரஸ்வதியோட முழு அருளும் நம்மை வந்து சேரும். ஓம் நமச்சிவாய.